அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். வழக்கமா நம்ம எப்போதும் சொல்றதுதான், புதியதாக பார்க்கக்கூடிய உறவுகள் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளையும் மறந்துடாம பதிவு செய்யுங்க. இது எல்லாமே இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவும். பின்னூட்ட பதிவுகள்னா என்ன? உங்க கமெண்ட்ஸ் தாங்க. வீடியோவை இந்த காணொளியை பார்க்கறதுன்னு ஆயிப்போச்சு, கழுத கமெண்ட்ஸையும் கொஞ்சம் தட்டி விடுங்களேன், அது இந்த காணொளியை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீமானுக்கு ஜாக்பாட். இந்த தலைப்பை பார்த்த உடனே உங்களுக்கு யூடியூப்ல வழக்கமா பார்க்கிற நினைவுகள் காட்சிகள்லாம் ஞாபகத்துக்கு வரும். அதாவது யூடியூபுடைய தம்ப்லைன்ல ஏதாவது ஒரு தலைப்பை வைப்பாங்க, உள்ள போய் பார்த்தோம்னா அதுல நமக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கும். அந்த வேலையை எப்போதுமே அறத்தின் குரல் செய்யாதுங்க. அதுல நாம ரொம்ப கவனமா இருப்போம். இந்த விஷயத்துல நாம என்ன தலைப்புல தம்ப்லைன்ல வச்சு உங்களை உள்ள கொண்டு வர்றோமோ அதுக்கு பொருத்தமான விஷயங்களை தான் இந்த காணொலியில பேச போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உண்மையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஜாக்பாட்டா இருந்துச்சுன்னு வைங்களேன், நாம தான் இந்த விஷயத்துல முதல்ல சொன்னோம். அந்த லிஸ்ட்ல நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும் இல்லைங்களா? யாராரோ எந்தெந்த தலைப்புலையோ பேசிக்கிட்டு இருக்கும் போது நாம ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீமானுக்கு ஜாக்பாட் அப்படிங்கிற தலைப்பை வச்சோம்னு சொன்னா, சமீபத்துல நடந்துகிட்டு இருக்க எல்லா நிகழ்வுகளையும் வச்சு பொருத்தி பார்த்தோம்னா இது எங்கேயோ சீமானுக்கு ஒரு பெரிய இடத்தை தமிழக அரசியல்ல தமிழ்நாட்டு அரசியல்ல உருவாக்கிருமோ அப்படிங்கிற எண்ணத்தை யாராலையும் மறுக்க முடியாது, தடுக்கவும் முடியாது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் மக்கள்கிட்ட ஓரளவுக்கு சென்றடைஞ்சு கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வாக்குகளை நெருக்கி மக்களோட அபிமானத்தை பெற்றவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு அரசியல்ல அரசியல் வாழ்க்கையில ஒரு கட்சிக்கு ஒரு கட்சியின் தலைவருக்கு இதுதான் இலக்கா இருக்க முடியுமா? அப்படி இல்லை. இல்ல, அவர் அடைய வேண்டிய அந்த கட்சி அடைய வேண்டிய இலக்கு வெகு தூரம் இருக்குல்ல. அப்படி வெகு தூரமா இருந்த அந்த இலக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் அதனுடைய தொண்டர்களுக்கும் அந்த தூரத்தை ரொம்ப குறைச்சு வச்சு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்குங்கிறத நடந்துகிட்டு இருக்க சம்பவங்கள் நமக்கு உறுதிப்படுத்துது உறுதிப்படுத்துது உறுதிப்படுத்துது. அதுக்கான சம்பவங்கள் நடக்க போகுது நடக்க போகுது. இப்படி ஜோசியக்காரன் குடுகுடுப்புக்காரன் சொல்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்களே, எப்பதான் விஷயத்துக்கு வருவீங்க அப்படின்னு கேட்கறது உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு பக்காவா கேக்குது. இப்ப சொல்றேன் பாருங்க, திமுக வேலை செய்யறதை நம்ம ஆரம்பத்துல பார்க்கும்போது ஆகா எதிர்த்தரப்புல எந்த கட்சிகளுமே கண்ணுக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதை நம்ம யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்துல பிஜேபியில இருந்து வெளியில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இனி எப்போதுமே பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன உடனே, ஆகா திமுகவுக்கு மீண்டும் ஒரு திராவிட கட்சி தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு எதிர் வரிசையில ஒரு எதிர்கட்சி வரப்போதுரா. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல உள்ள பல விமர்சனங்களை கடந்து இந்த ஜனநாயகத்துல, தேர்தல் ஜனநாயகத்துல ஒரு ஆளும் கட்சிக்கு வலிமையான எதிர்கட்சி இருக்கணுங்கிற எண்ணத்தை தமிழ்நாட்டு மக்கள் எப்போதுமே அதை ஊக்குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அரசியலை தான் இவங்க கையில் எடுப்பாங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அண்ணா திமுகவையும் திமுகவுக்கு எதிர் வரிசையில நிறுத்துறதுக்கு எல்லா வேலையும் எல்லாரும் இறங்கி செஞ்சாங்க, இன்க்ளூடிங் இஸ்லாமிய வாக்குகள் உட்பட. இந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போகணும், திமுகவிற்கு ஒட்டுமொத்த வாக்கும் இலவசமா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தி எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது எடப்பாடி அருமையான ஒரு வேலையை செஞ்சு பானையை உடைச்சாப்புல இல்லைங்களா? என்ன செஞ்சாப்புல? பாரதிய ஜனதாவோட மறுபடியும் கூட்டணி வச்சு தமிழ்நாட்டுல திமுகவிற்கு அடுத்த ஆப்ஷனே இல்லைங்கிற நிலைமையை உருவாக்கும் போதுதான் அடிச்சிச்சு சீமானுக்கு ஜாக்பாட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மூன்று முனை போட்டி, ஐந்து முனை போட்டி, இன்னும் சொல்ல போனா இவங்க பத்து முனை போட்டி கூட சொல்லியிருப்பாங்க. அப்படி தமிழ்நாட்டு அரசியலை பரபரப்பா வச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல முதல் விக்கெட்டா எடப்பாடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இருந்து அகற்றி தூக்கி ஓரம் போட்டாச்சு. இந்த நேரத்துல அதிமுகவோட கூட்டணி வச்சு எப்படியாவது ஒன்று ரெண்டு இடத்த புடிச்சிருவோம்னு சொல்லி தலைகீழ தண்ணி குடிக்குது பிஜேபி. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதாவையும் கலட்டி ஓரமா வச்சாச்சு. இப்ப சொல்லுங்க, இது சீமானுக்கு கிடைச்ச ஜாக்பாட் தானே? அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவருடைய கட்சி, இந்த கட்சி தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் தன்னுடைய இருப்பை எந்த இடத்துலயுமே அவங்க நிரூபிக்காதனால இந்த களத்துல அவர்களையும் நம்ம ஓரம் கட்டி வச்சிருவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கலர் ரிசல்ட் ரிப்போர்ட் கையில இல்ல. சோ தாவேக்காவையும் நம்ம கலட்டி ஓரமா வச்சிடலாம். அவருடைய நிலை என்னன்னு எலெக்ஷனுக்கு பிறகு பார்ப்போம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த மாதிரி முக கவர்ச்சியில வசீகரத்துல எல்லாம் பெரிய ஓட்ட குத்தி அவர்களை அங்கீகரிச்சு அரசியல்ல பெரிய உன்னதமான ஒரு இடத்தை கொடுத்து நேரடியா டைரக்டா ஸ்ட்ரைட்டா சிஎம் அப்படிலாம் ஆக்கிட மாட்டாங்க. இதுதான் சீமானுக்கு கிடைச்ச ஜாக்பாட்டா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இது மட்டும் இல்லைங்க, இதை விட மிகப்பெரிய ஜாக்பாட் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் சலசலப்பா உரசல் ஏற்படுறத நம்ம கண்ணால பார்க்க முடியுது. அதுல மிக முக்கியமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகனுடைய தற்போதைய செயல்பாடு திமுகவிற்கு பெரிய நெருக்கடிய நெருடலை உருவாக்கி இருக்கு. சட்டசபை நிகழ்வுகளா இருந்தாலும் சரி, திமுகவினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கும் வேல்முருகனுக்கும் நடக்கிற அந்த வாக்குவாதமானாலும் சரி, இவர்களுடைய உரசல் கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல பிரதிபலிக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. இதையெல்லாம் நம்ம சும்மா கற்பனையில போற போக்குல நடக்காத ஒன்றை உங்கள்கிட்ட சொல்லலைங்க.
சட்டமன்றத்துல இவருக்கு நடந்த அந்த அவமானங்களை வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் வேல்முருகன் கொதிச்சு கொந்தளிச்சு பேசுறாருல, அந்த காணொலியை பாருங்களேன்.
திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, அதிமுக ஆட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம். அந்த துரோகத்தை நான் சொல்றதை தோல் உரித்து காட்டுறதை சகித்துக் கொள்ள முடியாத கடந்த கால அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்த சேகர் பாபு அதிமுக அமைச்சர்களோடு, அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமா பழகிறவர்கள் அதிமுகவை காப்பாற்றுவதற்காக அவர் என்னை விமர்சனம் செய்கிறார்.
பாத்தீங்களா, திமுக அமைச்சர் சேகர் பாபா சும்மா வச்சு செஞ்சு விட்டுருப்பாப்புல. இவங்களுக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சியா இருந்தா திமுகவுடைய கொத்தடிமைகளா மாறிடணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி எல்லாம் நடக்கும். ஆனா அதுக்கு கட்டுப்படாதவர் தான் வேல்முருகன் அப்படிங்கிறத அவர் பப்ளிக்கா டிக்ளேர் பண்றாரு. உனக்கு கட்டுப்பட்டு நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு உனக்கு கொத்தடிமையாவலாம் நான் சட்டமன்றத்துக்குள்ள இருக்க முடியாதுப்பா. என்னைய மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, என் தொகுதி மக்கள் என்னைய தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவங்களுக்கு போய் நான் பதில் சொல்லணும். அவங்களுடைய உரிமையை பத்தி பேசுறதுக்காகத்தான் சட்டமன்றம். நீங்க அதுல உங்க புகழ் பாடுறதை வச்சு நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு பலியாகிறவன் இல்லை இந்த வேல்முருகன் அப்படிங்கிறத பத்திரிகையாளர் சந்திப்புல போட்டு உடைச்சிருவாப்புல. அது போதாதுன்னு இப்ப சமீபத்துல ஓசூர்ல நடந்த அந்த கட்சியுடைய பொதுக்கூட்டத்துல திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் வச்சு திமுகவை பொல பொலன்னு பொளந்து கட்டிடுவாப்புல.
இன்னைக்கு திமுக காரங்க அப்படி இருக்கிறாங்களா எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. நான் உண்மையிலே இன்றைக்கு அவர் பேசின பேசிக்கான ஒரு சல்யூட். நான் இதைத்தான் திமுக மந்திரி கிட்ட எம்எல்ஏ கிட்ட அங்க எதிர்பார்க்கிறேன். அது இல்லைன்றதுதான் வருத்தம். அதனாலதான் எங்க அண்ணாச்சி அப்பாவுக்கு எனக்கு சின்ன சின்ன முட்டல் மோதல்கள் முனகல்கள்.
இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமா திமுகவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தொடருவாருன்னு நினைக்கிறீங்க? எனக்கு என்னமோ அந்த நம்பிக்கை இல்லைங்க. அந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளாவே வந்துருச்சு. அண்ணன் வேல்முருகனுடைய இந்த பேச்சையெல்லாம் பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருக்கு சீட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிறதே சந்தேகம் தான். இவங்க கொடுக்கலைனாலும் அவரு அந்த தொகுதியில நின்று ஜெயிக்க போறாரு. ஆனா இவர் இந்த நேரத்துல திமுகவிற்கு எதிராக ஒரு மாற்று அரசியலை, மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைச்சு ஒருவேளை நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வச்சா நிலைமை என்ன? அடுத்து இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்கு, இதை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச காலமா ஏற்கனவே இஸ்லாமியர்களையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானையும் ஒருவருக்கு ஒருவர் மோத விட்டு விரோதியாக்க வேண்டிய வேலையை தொடர்ச்சியா எல்லா பக்கமும் இருந்து செஞ்சாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி முதல் முறையாக ஒரு இஸ்லாமிய இயக்கத்தின் கட்சியிலிருந்து ஒரு தலைவர் எதையுமே பொருள்படுத்தாம எந்த விதமான விமர்சனத்தையும் பார்த்து பயந்து போய் தயங்கி போய் ஒதுங்கிராம சீமானுக்கு ஆதரவுன்னு சொல்லி முதல் முறையாக பகிரங்கமா அறிவிப்பு செஞ்சவர் இந்திய தேசிய லீக் கட்சியுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம்.
ஆரம்பத்துல இந்த சமூகம் அவரை கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாலும், இஸ்லாமிய சமூகம் விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாலும், வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா நம்பிக்கை இருக்கு, இஸ்லாமிய சமூகம் சீமான் அவர்கள் மீது இருக்கக்கூடிய பல ஐயங்களை களைந்து இங்கே திமுக இஸ்லாமிய சமூகத்திற்கு செய்யக்கூடிய செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான துரோகங்களையும் தோலுரித்து காட்டுறதுல மொத ஆளா களத்துல நிக்கிறவர் இந்திய தேசிய லீக் கட்சியுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம். இது ஒரு வகையில இஸ்லாமிய சமூகத்திற்கு இன்னொரு ஆப்ஷனாவும் இருக்கும்ல. திமுகவை தவிர வேற எந்த கட்சிக்குமே ஓட்டு போட முடியலையேன்னு கவலைப்படுற ஒரு இஸ்லாமிய சமூகம் ஒரு இஸ்லாமிய கட்சியினுடைய தலைவர் ஒரு கட்சிக்கு அங்கீகாரப்படுத்துறார், இல்ல இவர் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு ஆதரவா இருப்பாரு, நாம இவர் கூட கூட்டணி வைக்கலாம், இவருக்கு ஆதரவு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு கட்சியின் தலைவர் சொல்றதையும் கொஞ்சம் கவனிச்சு பார்ப்பாங்கல்ல. ஆக இஸ்லாமிய சமூகத்தின் பக்கம் சீமானுக்கு இதுவும் ஒரு ஜாக்பாட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஏற்கனவே மக்கள்கிட்ட தங்களுடைய செல்வாக்கை நிரூபிச்சு மக்களுடைய வாக்குகளை பெற்று பல முறை ஆட்சியில் அமர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மக்களோடு மட்டும்தான் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் கூட்டணி, எனக்கு எவ்வளவு பெரிய இன்னல்கள் வந்தாலும் இடைஞ்சல்கள் வந்தாலும் அந்த நிலைப்பாட்டில இருந்து ஒருபோதும் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சிக்கும் தான் நேரடியான போட்டி. இது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாத வரைதான் இந்த முடிவு. ஒரு கால் அவரின் நிலை மாறினால், அவருடைய உறுதி மாறினால் மக்களும் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். தேர்தல் களம் நெருங்கட்டும், காத்திருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.